வணக்கம். அதாவது ஃபுல் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நானும் என் டேபிள்ல உட்காந்து யோசிக்கிறேன், என்ன வீடியோடா போடுறது, ஒரு மாசம் கிட்ட ஆச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு அப்படியே நான் திரும்பி பார்க்கிறேன், ஒரு கபோர்டு, பெரிய கபோர்டு. என்னன்னா நான் வாங்குற அம்புட்டு பொருளையும் அதுலதான் நான் வந்து அடுக்கி வைப்பேன். சரி உருப்படியா ஏதாவது இருக்கும், அதை வச்சு நம்ம யோசிக்கலாம்னு பார்த்தா நான் ஒரு பைத்தியம்ன்றது எனக்கே அப்பதான் தெரியுது. என்னன்னா சின்ன வயசுல நம்ம வாங்க முடியாத பொருள், இந்த பஞ்சு மிட்டாய் செய்யற மிஷினு, இந்த மாதிரி வியர்டான பொருள்லாம் இருக்கும்ல, அதான் நான் வாங்கி வச்சிருக்கேன். இதை வச்சு நம்ம எப்படிடா கண்டென்ட் யோசிக்க அப்படின்னு ஒரு யோசனை. இன்னொன்னு என்னன்னா, பொதுவா வந்து இந்த போனு, எது நல்ல லேப்டாப் இந்த மாதிரி பாக்குறதுக்கு பதிலா உங்களுக்கும் கொஞ்சம் மன நிம்மதியான ஒரு கண்டென்ட்டை கொடுப்போன்னு தான் கிட்டத்தட்ட வந்து வியர்டான பட் யூஸ்ஃபுல்லான ஒரு 7 பொருளை வாங்கி வச்சிருக்கேன்.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. பாத்துடலாமா? ஓகே.
ரகளைகள் ஆரம்பம்.
இப்ப என்ன அப்படின்னா, இந்த மிஷின் தான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். இது வந்து onion peeler அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆக்சுவலா இதுல நான் வந்து அமேசான்ல பார்த்தப்போ பழம், காய் எல்லாமே எல்லாமே இது வந்து பீல் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு தான் சொன்னான். அதனால இன்னைக்கு என்ன பண்ணிருக்கேன்னா, கார்லிக்கும் உங்க முன்னாடி மேபி பார்க்காதவங்க இருப்பீங்களா ஷார்ட்ஸை, அதனால உங்களுக்கு கார்லிக்கே எடுத்து வச்சிட்டேன், ஆனியனே எடுத்து வச்சிட்டேன், கொஞ்சம் இந்த தோல் வந்து ஹார்டா இருக்கிற மாதிரி லெமனும் எடுத்து வச்சிட்டேன். இந்த மூணையுமே உரிக்கிறானான்னு பார்க்கணும். ஏன்னா விலை 2500 ரூபா. திராட்சை ஜூஸ் ஆகிருச்சு. அவங்க வீடியோல போட்டோலாம் என்ன போட்டிருந்தாங்கன்னா, நீங்க வந்து பழங்களையும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதுல ஃபர்ஸ்டே திராட்சை தான் இருந்துச்சு. நான் திராட்சையை போட்டா அதை ஜூஸ் ஆக்கி அமிச்சிட்டேன். கீழே ஜூஸ் தான்டா இருக்கு. சரி ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் வந்து கார்லிக்கை உள்ள போட்டுக்கிறேன். சமையல் சேனல் மாதிரி ஆயிக்குது.
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நஜ சமையல்காரனாவே மாறிட்டானே.
ஏன் பாஸ் டல்லா இருக்கீங்க?
வெள்ளை பூண்டு.
என்ன தெரிகிறது?
இல்ல என்ன ஒரு ரெண்டு பூண்டு இருக்குதுங்க.
A few moments later.
Right, போதும், டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம். தானேங்க டிஸ்சார்ஜ் செமையா விழுவான். ஏய் டிஸ்சார்ஜ் வா, முடிச்சுதான், அவ்வளவுதான். ஏய் உண்மையா சொல்றேன், இது நான் எத்தனை வாட்டி பண்ணாலும் இது நான் வந்து வீட்லயே ஒரு 10 தடவை பண்ணி பார்த்துட்டு பேசுறியா பூண்டு உரிச்சு எத்தனை வாட்டி பார்த்தாலும் எனக்கு இது ஒரு ஆனந்தத்தை தருதுங்க. ஏன்னா நெயில்ஸ் வளர்க்குறப்போ பூண்டு உரிச்சா அது உண்மை எரிய ஆரம்பிக்கும், உள்ளுக்குள்ள நெகை கண்ணுக்குள்ள போயிட்டு. பட் இது என்னன்னா, நீங்க ரொம்ப வந்து போட்டுட்டு வந்து அந்த ஜாகன்ற ஆப்ஷன் தான் வந்து சுத்துறதுக்கான ஆப்ஷன், பீல் பண்றதுக்கு. நீங்க ரொம்ப நேரம் உங்க ஆசைக்கு அமுக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து தோலை தாண்டி இந்த ஸ்கின் அவனோட தொலி இருக்குல்ல, அந்த தொலியை வந்து உரிக்க ஆரம்பிச்சிருவான், கார்லிக் வேஸ்ட் ஆயிட்டு இருக்கும். இப்போ இரண்டாவது வெங்காயம். இதுதான் ரொம்ப ரிஸ்கானது. கண்ணு கிண்ணெல்லாம் அவன் அவன் தண்ணி ஆகி போய் சுத்திக்கிருப்பாங்க. அதனால வந்து பேச்சுலர்ஸா இருக்கீங்க இல்ல புதுசா கல்யாணம் ஆனவங்கன்னா பாத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 15 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன்.
எல்லாம் நம்ம ஆளுங்க தான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி.
கை வலிக்குது கொஞ்ச நேரம். நம்பிக்கை வைப்போம் இவன் மேல. போதும். டீ ஏய் டிஸ்சார்ஜ் பண்ணும். சாரி
ஏன் இப்படி வளர்ற?
ஏய் கண்ணு எரிச்சு தொலைதியா? ஏய் இதெல்லாம் எனக்கு தேவையா? ஏ எப்பா எப்பா எப்பா. வா வா வெளியே வா வெளியே வா. ஏய் பரவாயில்ல. டிஸ்சார்ஜ் பண்ணும் போது கண்ணை மூடிருங்க. உள்ள இருந்து அந்த அப்படி அடிக்குது, நெடி அடிக்குது. பட்
அடிச்சிருக்க அடி அந்த மாதிரி அடி உஞ்ச நெஞ்ச அடி.
ஐயோ எப்பா, ஏய் என்னையா அது? ஏய் இரு, உண்மையிலே என்னால முடியல. எப்படிடா நீ நிக்கிற? என்னால இங்க வாருங்க அஜித்து. ஏய் இரு, உண்மையிலே என்னால கண்ட்ரோலே பண்ண முடியல. என் கண்ணுல இருந்து தண்ணி நல்லா செம்மையா உரிச்சிட்டாங்க உண்மையாவே. அது பிரச்சனை கிடையாது, அரைகுறையா இருக்கிறது நமக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா சூப்பரா உரிச்சியா. இதுல என்ன கவலை அப்படின்னா கண்ணு எரியுதுங்க. டிஸ்சார்ஜ் பண்ணல அப்படி திரும்பிடுங்க. திரும்பிட்டு நீங்க பண்ணீங்கன்னா வேலை முடிஞ்சு.
சூப்பர்.
பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல விஷயம் நல்ல விஷயம், நல்லா பண்ணியிருக்காப்ல. பட் இருந்தாலும் இவர் கடைசி டெஸ்ட்ல பாஸ் ஆகுறாருன்னு பாத்துருவோம். கடைசியா லெமனை போட்டுருவோம், ஓகேவா? இதை உரிக்கும்னு எனக்கு சத்தியமா நம்பிக்கையே கிடையாதுங்க. சத்தியமா எனக்கு நம்பிக்கை இல்லை. எழுத்த வீட்டுக்காரர் வந்து லெமன் வளர்க்குறாரு, அங்க இருந்து புடுங்கிட்டு வந்தேன்.
பறிச்சுக்கலாம் வாங்கிக்கலாம்னு ஒரு வார்த்தை இருக்கே, அது உங்க வாயில வராதாடா?
ப்ராடக்ட் நான் கிவ்அவே கொடுக்குறேன் ஜெயிச்சிட்டியானா. உரிக்குது, லெமன் வாடை வருது. சுத்தி தொலை, ஏன் இப்படி போட்டு பாடா படுத்துற?
ஓவராகி வரத்துக்கிடுச்சு. எந்திரிமா. ஏய்
டிஸ்சார்ஜ் ஆக மாட்டேங்குங்க. நம்ம இப்படியே திறந்துருவோம். ஏ ஏ உரிச்சிட்டான், ஏ உரிச்சிட்டான் சீரியஸா. ஏ சூப்பரா உரிச்சு வச்சிருக்கான். ஒரு லெமனோட தோல் வந்து செம்ம திக்கா இருக்கும் சரியா? எனக்கு சத்தியமா ஐடியாலாம் கிடையாது, உரிக்கலாம் எனக்கு தெரியவே தெரியாது. சும்மா போட்டு பாப்போம், கழுதையில என்ன நடக்குதுன்னு பாப்போம் தான் போட்டேன். செம்மையா இருக்கு,
நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
சூப்பரா இருக்கு. உண்மையா சொல்றேன், இந்த மிஷின் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒர்த்து, ரைட்டா? ஆனா வந்து ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன், ஒருவேளை நீங்க இந்த மிஷினை வந்து வாங்க போறீங்க அந்த ப்ராடக்ட்டை அப்படின்னா, இந்த மேல் பாகம் இருக்குல்ல, அதை மட்டும் தப்பி தவறி கூட தண்ணி இன்னி ஊத்தி அதை அலசுறேன்னு அலசிடுறாங்க. ஏன்னா எங்க ஆபீஸ்ல ஆர்வ கோளாறுல பண்ணிட்டாங்க. மிஷினை கஷ்டப்பட்டு ஓட வச்சிருக்கோம், தண்ணியில போட்டு குலுக்கி நாங்க கவுத்துனோம், உள்ள இருந்து தண்ணியா வடியுது. அதனால என்ன பண்ணுங்க, வாங்குறீங்கன்னா ப்ராடக்டோட விலை வேற கூட, ஓகேவா? அதனால மேல இருக்கிறத மட்டும் பார்த்து பக்குவமா பார்த்துக்கோங்க, ரைட்டா? இது எங்க அண்ணனோட லேப்டாப் தானா? ஸ்டீஃபன், அதான் நான் பைக்கை பத்தே கண்டுபிடிச்சிட்டேன். ஓகே, என்னால பண்ண முடியுது, எல்லாமே என்னால பண்ண முடியுது. பட் என்ன அப்படின்னா இந்த கிளாஸ் வந்து வெயிட்டா இருக்கு, அதுதான் இதுல ஒரு பிரச்சனையே. இது பேர் வந்து lazy கிளாஸ். ஆக்சுவலா இது நார்மல் கிளாஸை விட கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். என்ன வித்தியாசம்னா வெயிட் கூட இருக்கும், அவ்வளவுதான். நீங்க ஃபர்ஸ்ட் டைம் போடுறப்போ உங்களுக்கு ஒரு மாதிரி கச கச கசன்னு இருக்க மாதிரி இருக்கும். பட் போக போக வந்து பழகிக்கும்.
இதை நீங்க வந்து படுத்துக்கிட்டு சாஞ்சுக்கிட்டு எந்த பொசிஷன்ல இருந்துகிட்டு வேணாலும் கையை இந்த மாதிரி வச்ச மேனிக்கு நீங்க லேப்டாப்ல ஒர்க் பண்ணிக்க முடியும், புக்கு வாசிக்க முடியும், போன்ல கேம் விளையாண்டுக்க முடியும், எல்லா கர்மத்தையும் பண்ணிக்கலாம். எனக்கு ஏன் இந்த மாதிரி பொருள்லாம் எனக்கு பிடிக்குதுன்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து ஒரு கலெக்ஷன் மாதிரி, ஓகேவா? இதெல்லாம் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து பீத்திக்க ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் அதே மாதிரி பிடிக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா அதை வாங்கிக்கோங்க, ஓகேவா? கீழே லிங்க் கொடுத்து வச்சிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட் ப்ராடக்ட் பார்க்கலாமா? ஓகே, இப்போ என்னன்னா என்னோட குஷியை நான் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். Because வந்து நம்ம காட்டன் கேண்டி மிஷின் எடுத்துட்டு வந்திருக்கோம். என்ன அப்படின்னா இந்த வருஷத்துல எனக்கு பிடிச்ச ப்ராடக்ட் எது அப்படின்னு கேட்டா நான் இதை தான் சொல்லுவேன். சுவிட்ச் அங்க வந்து பிளக் மாட்டியாச்சு, அங்க சுவிட்ச் போட்டாச்சு, ரைட்டா? இங்கேயும் நம்ம சுவிட்ச் போடுறதுக்கு முன்னாடி இவனே வந்து ஒரு ஸ்பூன் கொடுத்துருப்பான். அந்த ஸ்பூன்ல ஒரு டீஸ்பூன் ஆஃப் சுகர்
என்ன தெரிகிறது?
வருது வருது, இல்ல இருங்க இருங்க, கொஞ்ச நேரம் ஆகும். வருது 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 வருது. பொறுமையா எடுக்கணும், பதறக்கூடாது இந்த விஷயத்துல. ஏ ஏ வா வா வா, செமையா வருது இந்த வட்டி. சுத்த தெரில எனக்கு, அதுதான் மேட்ரிங்க. நல்லா சுத்த தெரிஞ்சவன் இருந்தேன்னு வச்சுக்கோங்க, போங்க அவனே ஆஃபும் ஆயிடுறான். எப்படி சொர்க்கமா இருக்கும் தெரியுமா இது இருந்துச்சுன்னா. ஆக்சுவலா வந்து சுத்த தெரிஞ்சவன் எங்க ஆபீஸ்ல ஒருத்தவங்க சுத்த தெரியும், அவன் சுத்தினப்ப இவ்வளவு பெருசு வருது. நான் சுத்தினேன்னு வச்சுக்கோங்களேன், இடிச்சு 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 இந்த இடத்துல இப்படி கோபுரம் மாதிரி ஆக்கி இவ்வளவுதான் என்னோட பஞ்சு மிட்டாய் வரும். எனக்கு சுத்த தெரியாது, ஓகேவா? உங்க வீட்டுல எல்லாம் பிள்ளைங்க எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இதை வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா ரோட்ல எல்லாம் வாங்கி கொடுக்க பயமா இருக்குல்ல. இப்ப இதுல வந்து வெள்ளை கலர்ல வருதா, நம்ம வீட்டுல இருக்கிற ஃபுட் கலரை மட்டும் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், கலர் கலராகவும் பஞ்சு மிட்டாய் வர ஆரம்பிச்சிருது.
யோ, என்ன கருமையா இது?
இப்போ நம்ம நெக்ஸ்ட் ப்ராடக்ட் பார்த்தரலாம். இப்போ நான் நெக்ஸ்ட் ப்ராடக்ட்டோட பேரை சொல்றதுக்கு முன்னாடி இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு எந்தெந்த மாதிரி சூழ்நிலையிலலாம் உதவுன்றதை சொல்லிடுறேன். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஸ்கூல்லையோ காலேஜ்லயோ வேலைக்கு போறப்பயோ நம்ம ஏதோ கெத்தா நடந்து போறோம், நம்ம தான் அங்க இருக்கிறதுலயே அழகு நினைச்சு நம்ம நடந்து போயிட்டு இருப்போம். கடைசியில பார்த்தா ஸ்கூல்ல பின்னாடி பேக் திறந்து நம்மளை அவமானப்படுத்தும்ல.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
அதே மாதிரி நானும் ஒரு இடத்துல நடந்து போகும்போது என் ஷூலேஸ் அவுந்து கிடந்து இதாக்கிருச்சு. அந்த இடத்துல என்னால குனிஞ்சும் மாட்ட முடியல. கடைசியில எல்லாரும் போற வரைக்கும் நான் நின்னுட்டே இருந்தேன். அதுக்கு மீறி நம்ம மாட்டினாலும் என்ன ஆகும்னா அந்த பதட்டத்துல ஒழுங்கா மாட்டாம சீக்கிரம் அவுந்துகிட்டே இருக்கும். பட் வீட்டுல வந்து உட்காடுறேன், கரெக்டா அமேசான்ல ஒரு ப்ராடக்டை எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுது. பார்த்த உடனே ஆர்டர் போட்டேன். பட் அது பாக்குறதுக்கு மேல சங்கு சக்கரம் மாதிரி வச்சு நல்லா இல்லையே அப்படின்னு தோணும். பட் நீங்க ஒன்ஸ் மாட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எங்க வேணா போகலாம், குதிக்கலாம், உருளலாம். பட் உங்களோட ஷூலேஸ் அவுறவே அவுறாது. இன்னொரு விஷயம், நீங்க அதை வந்து டைட் பண்றதுனா டைட் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி லூஸ் பண்றதுனா லூஸ் பண்ணிக்கலாம், ஒரே ரொட்டேட்லயே. அண்ட் அதோட விலை கம்மி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அண்ட் மெயினான விஷயம், அது அழுக்கும் ஆகாது, பிய்யறதுக்கும் எந்த விதமான வாய்ப்பும் கிடையாது. நீங்க பத்திரமா வச்சிருந்தீங்கன்னா கரெக்டா இருக்கும், ஓகேவா? சோ அந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வேணா கீழே இருக்கு, பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த ப்ராடக்ட் பார்க்கலாமா? அடுத்த ப்ராடக்ட் வந்து முட்டைக்காக. இந்த ப்ராடக்ட் எதுக்காகனா, சில பேத்துக்கு வந்து முட்டை உடைக்க தெரியாது. இப்ப எனக்கே வந்து நம்ம ஒரு சில நேரம் முட்டை உடைக்கிறப்போ ஒண்ணு மொத்த ஓடுமே தெரிச்சிரும், இல்ல அப்படின்னா உள்ள இருக்கிற மஞ்சக்கரு தெரிக்கிற அளவுக்கு முட்டையை உடைப்போம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு பர்ஃபெக்டா வந்து முட்டையை உடைக்கணும், உள்ள இருக்கிற கருவுல இருந்து எதுக்குமே எந்த பிரச்சனையும் ஆயிடக்கூடாது அப்படின்னா இந்த ப்ராடக்ட் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க ட்ரை பண்ணுவோம்.
கூட்டிட்டு கவுத்தி வச்சுட்டு இதை அப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா இது வந்து கரெக்டாக முட்டையை உடைச்சிரும். ப்ராடக்ட் உடஞ்சு போச்சு. முட்டையை ஒழுங்கா உடைக்கல, ப்ராடக்ட் உடஞ்சிருச்சுங்க. ஏங்க
இதுக்கு பேரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி மிஷின்.
சரி, முட்டையை வேஸ்ட் ஆக்க வேணாம். நம்ம வந்து போடுவேன் போடுவேன், கவலைப்படாதீங்க. என்ன நடந்துக்கிட்டு இருந்தாலும் இப்படி அந்து வந்துருச்சு.
நோட்டிட்டு போயிடுச்சு தம்பி.
எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. முட்டையே எனக்கு ஒழுங்கா உடைக்கல. நான் மேபி எனக்கு யூஸ் பண்ண தெரியலன்னு நினைக்கிறேன் இந்த ப்ராடக்ட். என்ன ஒரு முட்டை போட்டு பார்ப்போம். தோசைக்கல்ல தான் போடணுமோ முட்டைய?
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
இப்போ அடுத்து ட்ரை பண்ணுவோம். ஆகா, இங்க பாருங்க, உள்ளே இருந்துக்குச்சு முட்டை. இதுல போட்டா முட்டை எப்படி வருதுன்னா, இந்த படத்துல பாப்போம்ல, முட்டை நடுவுல இருக்கும், ஒயிட் கரு வந்து நிறைய இருக்கும்ல, அந்த மாதிரி வருது முட்டை. அழகா இருக்குல்ல? அவருக்கு அந்த முட்டை கெட்டு போயிடக்கூடாது. நிறைய பெப்பர் பிடிக்குமா இல்ல லைட்டாவா? ஏ பெப்பர் எவ்வளவு தானடா கேட்டேன். கடவுளே, இந்த முட்டை வரணும். ஆகா, செம்மையா வருதுடா. வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணி ஹாஃப் பாயிலா எடுத்துறவா? ஆக்சுவலா இந்த ப்ராடக்ட் வந்து நல்ல ப்ராடக்டா கெட்ட ப்ராடக்டா அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஓரளவுக்கு வந்து சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக இந்த ப்ராடக்ட்டை வச்சுக்கலாம். மிச்சப்படி வந்து மேக்ஸிமம் நிறைய பேத்துக்கு வந்து முட்டையை உடைக்க தெரியும். இதுல முட்டையை உடைக்க கஷ்டமா இருக்கு. உண்மையாவே கத்தியை வச்சு ஒரு போடு போட்டா கூட முட்டை உடஞ்சிரும் போல இருக்கு. இதுல உள்ள நொறுங்கிட்டா நான் நொறுங்கலையா எதுவுமே தெரியல. அந்த ப்ராடக்ட் குவாலிட்டி மட்டி குவாலிட்டியா இருக்கு. அதனால அந்த ப்ராடக்ட் வாங்காதீங்க. இந்த ப்ராடக்ட் வந்து இதை பார்த்தாலே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது துணி காய போடுற மிஷின், ஓகேவா?
என்னடி சொல்ற?
இன்கேஸ் நீங்க ஏதாவது குளிர் பிரதேசத்துல இல்ல வந்து அதிகமா மழை பெஞ்சிட்டே இருக்கு, என்னால ஒரு துணி கூட காய வைக்க முடியல, அவசரத்துக்கு ஏதாவது சின்ன பிள்ளைங்களோட யூனிஃபார்ம்லாம் காய வைக்கணும்னா இது உண்மையாவே சூப்பர் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க அதை ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூடான காத்தை வந்து அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இந்த ஹேங்கரை மாட்டி வைக்கிற மாதிரி உள்ளுக்குள்ள ஒரு அட்டாச்மெண்ட்டும் இருக்கும். நீங்க மாட்டி வச்சுட்டு இந்த ஜிப்பை போட்டு விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலை முடிஞ்சு. இது நல்லா ஒர்க் ஆகுதா இல்லையான்னு நான் சொல்ல மாட்டேன், நீங்களே பாருங்க. இங்க பாருங்க, தண்ணி தெரிஞ்சுச்சா? ஈரமா தான் இருக்கு. வா, நம்புனா நம்புங்க. ரைட், பரவாயில்ல, ஆப்டா பத்திட்டான். ஓகே, உள்ளுக்குள்ள வேணா போட்டுட்டு சூடா காத்து போறது தெரியுது. இது எதுவும் ஹீட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கா? அதெல்லாம் கிடையாது. ஓகே, இதில் வந்து இப்போ நம்ம போட்டாச்சு. பட் இன்கேஸ் நீங்கள் வந்து ஒரு அதிக துணி இருக்கு அப்படின்னா 10 துணி 15 துணிலாம் போட முடியாது, 3 துணி போட்டுக்கலாம். ரைட்டா? இப்போ வந்து போட்டாச்சு. மணி வந்து 4:35. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்து பார்ப்போம்.
இப்போ என்ன அப்படின்னா கரெக்டாக ஒரு 30 மினிட்ஸ் ஆயிடுச்சு ரைட்டா? எனக்கு காஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு நம்பிக்கை கிடையாது, பட் இருந்தாலும் திறந்து பார்ப்போம்னு சொல்லிட்டு சும்மா திறந்து பார்க்குறேன். ஏ சுடுதியா, இந்த ஜிப்பு சுடுது. ஆஹா, ஏ இங்க பாருங்க. ஏ நான் உண்மையில எக்ஸ்பெக்ட் பண்ணல, சத்தியமா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ரொம்ப கம்மியான டைம் தானா, இவ்வளோவேமா காயுதுன்றது எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா தோணுது. அப்ப ட்ரெஸ்ஸும் இதே டெக்ஸ்சர்ல தானே இருக்கும். நல்லா காஞ்சிட்டான். இப்ப லைட்டா வந்து ஈரப்பதமா இருக்கு, லைட்டா வந்து ஒரு குளிரா இருக்கு. ஆஹா சூப்பர். இந்த ப்ராடக்ட் பயங்கர ஒர்த்தான ப்ராடக்ட். இப்போ வந்து கடைசி ப்ராடக்ட் வந்து இந்த காது கோடையிற மிஷின். இது ஏகப்பட்ட பேர் நீங்க வீடியோ போட்டெல்லாம் பார்த்துருப்பீங்க, அதை பார்த்தா நானுமே வாங்கினேன். என்ன அப்படின்னா இதுல வந்து நீங்க லைவாவே உங்க காதுக்குள்ள என்ன முடி இருக்கு, என்ன அழுக்கு இருக்குன்றத இந்த கேமரா மூலியமாவோ இவங்க கொடுத்துருக்க லைட் மூலியமா இந்த ஆப் மூலியமா நம்மளால ஈஸியா பாத்துக்கவும் முடியும். அந்த ஆப்ல வந்து ரெக்கார்ட் பண்ற ஆப்ஷன்லாம் வேற கொடுத்து வச்சிருப்பாங்க.
நல்லா இருக்கு.
இதுல என்ன ஸ்பெஷலான விஷயம்னா இந்த அட்டாச்மெண்ட் இருக்குல்ல, இது வந்து டிஃபரெண்ட் டைப் ஆஃப் அட்டாச்மெண்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பா. அதாவது வந்து உங்க காதோட அழுக்க பொறுத்து உங்க காது அழுக்கு வந்து கெட்டியா இருக்கா தண்ணியா இருக்கா, இந்த மாதிரி வந்து வித்தியாசம். இந்த மாதிரி உண்மையை தானங்க சொல்லணும்,
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு?
அதாவது உண்மையை தானே சொல்லணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அட்டாச்மெண்ட் இருக்கும். நீங்கள் என்ன வேணுமோ அதை மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? எனக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. Because வந்து வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. அட் the same time எங்கள் ஆஃபீஸ்லேயே வந்து தேவைப்படுதுன்னா நாங்கள் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிப்போம். Because மேலே இருக்கிற இந்த இது இருக்குல்ல ரப்பர், அந்த ரப்பரை மட்டும் நீங்கள் மாற்றி மாற்றிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? சார்ஜ் போடுற மாதிரி வேற கொடுத்து வச்சிருக்காங்க. அண்ட் விலை கம்மி, நீங்கள் நினைக்கிறத விட விலை கம்மி, 300 ரூபா தான். எனக்கெல்லாம் flipkartல ஆர்டர் போடும்போது என்னால் நம்பவே முடியல, 300 ரூபாய்க்கு எப்படிடா ப்ராடக்ட் தரப்போகுது, நான் கண்டிப்பாக நல்லா இல்லாமல் ரிட்டர்ன் தான் போட போறேன்னு நினச்சேன். பட் சூப்பராக வந்துச்சு, இன்னும் முடியா நல்லா ஒர்க் ஆகுது. ஓகேவா? ஸோ இப்போ நான் சொன்ன எல்லா ப்ராடக்ட்டோட லிங்க்குமே கீழே இருக்குது. உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இல்லைப்பா எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா ட்ரை பண்ண கூட வாங்காதீங்க. Because இது எல்லாமே வந்து ரொம்ப விசித்திரமான கொஞ்சம் வியர்டான ப்ராடக்ட். நெக்ஸ்ட் இதே மாதிரி வியர்ட் ப்ராடக்ட்ஸோட உங்களுக்கு ஒரு வீடியோ வேணும்னா தயவு செஞ்சு நிறையா கமெண்ட்ஸ் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக மறுபடியும் அந்த கபோர்டை ஓப்பன் பண்ணி என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்கோ அதை எடுத்து வீடியோ போட்டுறேன். ரைட்டா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.